இன்றைக்கி சூப்பரான ஒரு முட்டை கிரேவி பண்ணி பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முட்டை கிரேவிங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி இலைகள். வெங்காயத்தை ஒன்றுக்கு பாதியை வெட்டி வச்சாலும் போதும். ஏன்னா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் அரைக்க தான் போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லா பொருட்களையும் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை எடுத்து வச்சாச்சு. கூட இருக்கிற எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கணும். ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்து இதை இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட அரைச்சி இந்த மாதிரி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. கூடவே கடாயில் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு கொஞ்சமாக வதக்கணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். எண்ணெயில் வந்து நம்ம கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுட்டு வதங்கணும்னா சீக்கிரம் வதங்கிடும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மசாலாவை இது கூடவே சேர்த்து வதக்கிக்கலாம், ஓகேவா? தீயை கம்மியாக வச்சுக்கணும், கருக விடக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து நல்லா வதக்கணும். கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன், சரியா? அப்புறம் வந்து இந்த மசாலா பேஸ்ட்டை நம்ம வதக்கும்போது கண்டிப்பாக தீயை குறைச்சே வைக்கணும். ஏன்னா அடி பிடிக்கிறோம், கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக வதக்குங்க. இந்த மாதிரி இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா அது வந்து பச்சை வாசம், ஏன்னா எல்லாமே பச்சையிலே அரைச்சனால கொஞ்சம் பச்சை வாசம் போகணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம எண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்ததுனால எண்ணெய் ரொம்ப பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மசாலாவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சரியா? இதுக்கப்புறம் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கணும்னு இல்லை, ஏன்னா இது வந்து ரொம்ப குழம்பா வராது, கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வர்றதுனால தேவையான அளவு தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இதை நல்லா கொதிக்க விட்டுக்கணும். நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக அது வற்றி வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த முட்டை துண்டுகளை ஒன்று ஒன்றா போட்டுக்கணும். ஃபஸ்ட்டே போட்டுக்கிட்டோம்னா அந்த மஞ்சக்கரு எல்லாமே உடஞ்சி இன்னொரு பக்கம் விழுந்துரும் பார்த்திங்களா. அதனால் கிரேவி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அள தேவையான பிறகு மட்டும் முட்டையை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே போட்டோம்னா முட்டை ரொம்ப நேரம் கொதிக்கும்படி ஆயிரும். அப்படி பண்ண வேண்டாம். அதனால் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்து கெட்டியாகணும்னு நினச்சி தான் நான் வந்து கொஞ்சம் வற்ற வச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே வேணும்னா நீங்கள் அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் முட்டையை போட்டு இறக்கிக்கலாம், சரியா? இப்போ வந்து நான் முட்டையை போட்டாச்சு. முட்டை போட்டப்புறம் ரொம்ப கரண்டியை போட்டு நம்ம கிளறக்கூடாது.
ஏற்கனவே முட்டையை நம்ம வந்து கட் பண்ணி தானே வச்சுருக்குறோம், அதனால தான் இந்த மாதிரி சிம்மில் வச்சு நம்ம விட்டுறணும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் மிளகும் சேர்த்ததுனால கொஞ்சம் காரம் சுருக்குன்னு இருக்கும். நான் வந்து ரெண்டாவது மிளகாத்தூள் சேர்த்துருந்தேன் இல்லையா, அந்த மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி, ஓகேவா? ஏன்னா நமக்கு கலர் தான் தேவைப்பட்டுச்சதே தவிர காரம் நமக்கு தேவையில்லை. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி தழைகளை மேலால் தூவி விட்டுட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதுதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் சாதத்தில் சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூடயும் நல்லா மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய வேலை, பெரிய மசாலா அப்படி எதுவுமே இருக்காது. சிம்பிளாக தான் இருக்கும். அஞ்சு நிமிஷத்துல இதை ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி சாதத்தில் சாப்பிட்றதுக்காக பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுத்தாச்சு. காலை டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா தோசை. தோசைக்கும் நான் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன், இதே முட்டையை தான் எடுத்து வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டான சுவையான கிரேவி ரெடி பண்ணியாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.